ஒரு கப் வேர்க்கடலை இருந்துச்சுன்னா இன்றைக்கி நைட் டின்னருக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானது கூட. ஒரு கப் வேர்க்கடலை இருந்தால் போதுங்க, சூப்பரான ரெசிபி ஒன்று பண்ணலாம். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லா ஐட்டமுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க, பச்சை வேர்க்கடலை. அதில் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு ஒரு மணி நேரம் இந்த வேர்க்கடலையை நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி 3லேருந்து 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. ஒரு கப் வேர்க்கடலைக்கு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். கசகசாவை ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் ஊற விட்டுருக்கேங்க. அப்போ தான் அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைக்கும், அதனால் அப்படி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 4-5 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்கங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஓரளவுக்கு சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. தாளிக்கிறதுக்கு பொருட்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, 1/4 ஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் வதக்கிக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா குயிக்காக வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி உப்பு சேர்க்கும்போது தக்காளி ரொம்ப சீக்கிரமாகவே சாஃப்டாக வெந்துடும். உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் விடுங்கங்க. தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி இன்னும் நமக்கு நல்லா சாஃப்டாக, அதாவது நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் விடுங்கங்க. பாருங்கள், இப்போ நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலாத்தூள் நல்லா இந்த எண்ணெயிலேயே வேகட்டுங்க. ஒரு நிமிஷம் போல் விடுங்கங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்க்கும்போது மசாலா தூள் வந்து அடி பிடிக்காது. அதே சமயத்தில் நல்லா திக்காக நமக்கு அந்த கிரேவி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம போட்டிருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேர்க்கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. இந்த வேர்க்கடலை ஒரு நிமிஷம் போல் இந்த மசாலாவில் நல்லா வேகணுங்க. அப்போ தான் அந்த வேர்க்கடலையில் அந்த மசாலாவோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதனால் ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்கங்க. அடிக்கடி மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருங்க. பாருங்கள், நல்லா அந்த மசாலா எல்லாம் வேர்க்கடலையோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை எடுத்துக்கலாங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் விழுதை இது கூட நம்ம சேர்த்துக்கிட்டோம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கிளாஸ் தண்ணியை நான் மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மிக்சியில் தேங்காய் விழுது கொஞ்சம் இருந்தது. அதை நல்லா அலசி இந்த கிரேவியில் ஊற்றிக்கலாம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. நான் இந்த அளவு வச்சுருக்கேன் தண்ணி. நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. விட்டுட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறேங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் சிம்மிலே நல்லா கொதிக்க விடுங்கங்க. இந்த மாதிரி ஒரு கொதி கொதிக்கும் போது நான் உப்பு சேர்த்துக்குவேன். உப்பு சேர்த்துட்டு நான் அடுப்பை சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்கங்க. நல்லா மசாலா இருக்க அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு நல்லா திக்காக வருங்க. அந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி நல்லா வற்றி மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி தூவிக்கலாங்க. இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் 2 நிமிஷம் அடுப்பை அப்படியே சிம்மிலே விடுங்கங்க. நான் இந்த கன்சிஸ்டன்சிலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கிரேவி கூட நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தோசை தான் ஊற்றிருக்கேன். தோசை கூட இந்த கிரேவியை தொட்டு சாப்பிட போகிறேங்க. நீங்களும் கண்டிப்பாக 1 கப் வேர்க்கடலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானது கூடங்க. குழந்தைங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் சால்னாவாக கொடுக்காம இந்த மாதிரி வேர்க்கடலை போட்டு கொடுங்கங்க, ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.